பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த மே மாதத்திலும் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். இதை குறித்து பேச, இதை குறித்து நாங்கள் ஆலோசிக்க அமெரிக்க தேசத்திலிருந்து டாக்டர் பாஸ்டர் காலேப் கபிலமணி அவர்கள் இங்கே கடந்து வந்திருக்கிறார்கள். சில கேள்விகளை நான் கேட்கும்போது அவர் அதற்குரிய சரியான பதிலை தந்து எங்களை ஒரு சரியான வழிபாதையிலே இயேசு வழிநடத்தப் போகின்றார். வணக்கம் பாஸ்டர்.
வணக்கம் வணக்கம்.
முதலாவது கேள்வி இந்த தலையங்கத்திலேயே இருக்கிறது, எப்படி விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்?
எப்படி விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான்? நாங்க விசுவாசம் என்று சொல்ற போது ஒரு மேய்ப்பருக்கு மேல வைக்கிற விசுவாசம். இந்த மேய்ப்பரை நாங்க நம்பி எங்க வாழ்க்கையை கை விட்ட கைக்குள்ள கொடுக்குறோமோ அதை தான் விசுவாசம் என்று சொல்றது. அதில் வந்து அந்த விதமாக வசனத்தை கேட்டு வர்ற விசுவாசத்துல நம்பி அதை செய்கிறது. அப்ப அந்த விசுவாசத்துல எங்களை மேய்ப்பர்கள் என்று பார்க்கிற போது உலகத்துல தேவன் மேய்ப்பராக இருக்கிறார். அவர் தான் நல்ல மேய்ப்பர், பிதாகுமாரன் பிரஸ்தாவியா இருக்கிற தேவன். அதே விதமாக மனிதர்கள் மேய்ப்பராக இருக்கிறாங்க, சாத்தான் மேய்ப்பராக இருக்கிறாங்க. மற்ற விக்கிரகங்கள், அதுதான் அந்த பொருளாசை ஆகிய விக்கிரகம் என்று சொல்றது. விக்கிரகங்கள் அல்லது பொருட்களை எங்களை வழி நடத்துறது, பணங்களும் பொருட்களும். அதான் பேங்க பார்த்தோம்னா விடுவாங்க. அந்த விதமாக அந்த தேவன் நல்ல தேவன் பரலோக தேவன் இல்லாத பட்சத்துல மற்றவர்களிடம் பெறுகிற கிருபை மரணத்துக்கு ஏதுவாகத்தான் வழி நடத்துமே தவிர அந்த வாழ்க்கையில் நித்திய ஜீவனுக்குரிய கிருபையை காண முடியாது. தேவன் கொடுக்கிற கிருபை தான் போதுமான கிருபை, நித்தியமாக, அதாவது வந்து என்றைக்குமே முடிவில்லாத கிருபை. அந்த கிருபை தாங்காவிட்டால் உண்மையிலேயே நாங்க அந்த விதமாக பிழைக்க முடியாது. அப்ப இந்த மற்ற மேய்ப்பர்களுக்கு நாங்க ஒப்பு கொடுத்திருந்தா மனம் திரும்பி வந்து இந்த நல்ல மேய்ப்பரை பின்பற்ற அந்த விசுவாசம், அவற்றை சத்தத்தை கேட்டு அதை நம்பி அதை கேட்டு செய்கிற அந்த விசுவாசம் அதில் நிலைநிற்கிற போதுதான் நாங்கள் பிழைக்க முடியும்.
ஆமென். ஆகவேதான் சங்கீதம் 23ஆம் அதிகாரத்தில் சொல்றது, கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார்,
மேய்ப்பராக இருக்கிறார். இயேசுடன் நான் நல்ல மேய்ப்பன் என்ன.
நான் நல்ல மேய்ப்பன். அடுத்த ஒரு கேள்வி வந்து, இப்ப இந்த கொரோனா உங்களுக்கு தெரியும், 2019ஆம் ஆண்டுல இருந்து கிட்டத்தட்ட 2023ஆம் ஆண்டு முடியும் வரைக்கும் ஒரு பேண்டமிக், ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த தாக்கத்தினால ஒரு குறிப்பிட்ட விசுவாசிகள் விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி போய்விட்டார்கள். சில சர்ச் கூட மூடப்பட்டிருக்கு. ஒரு ஜனங்கள் மத்தியில வந்து என்னன்னு சொல்றது, லைக் என்னத்துக்கு கடவுளை தேடுவான்ற ஒரு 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 விதமான ஒரு யோசனை கூட வந்திருக்கு. இதுல இருந்து எப்படி தேவன் அவர்களை திரும்ப மனம் திரும்பி சர்ச்சுக்கு அழைத்து கொண்டு வர முடியும், எப்படி சீர்படுத்தி அவர்களை ஸ்திரப்படுத்த முடியும் என்ற ஒரு காரியத்தை குறித்து கூட தயவு செய்து சொல்லுங்கள், என்ன மாதிரி செய்யலாம்.
இந்த மாதிரியான 2 நாளாகமம் 7:14 வசனத்திற்கு படிக்க முடியுமா?
ஏன் படிக்கிறேன். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
Praise the Lord. இது கொடுக்கப்பட்டதே நான் பேண்டமிக் அனுப்புற போது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணுன்றதுக்காக தான் அது கொடுக்கப்பட்ட வசனம். மேல உங்களுக்கு நடுவில் அந்த கொள்ள நோய்களை இதில் அனுப்புற போது வந்த விதமாக அந்த முதலாவது இது நென்னாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி சர்ச்சுக்கு மேல பிலீவர்ஸ்க்கு மேல தான் இருக்கு. மேல என்னாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் முதல் தாழ் என்ன இந்த மாதிரி ஆண்டு அனுப்புறதே அந்த இருதயம் கொழுத்து போய் இருமாப்பாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்காத நேரங்களால் தேவன் அவர்களை அனுப்புறது அந்த மனத்தாழ்மை திருப்பி கொண்டு வர்றதுக்காக வேண்டி. அந்த விதமாக உண்மையிலேயே தாழ்மை அடைந்து அவருடைய முகத்தை தேடி இந்த நாங்கள் எப்பொழுதுமே இந்த நிலையில உலக எல்லாரும் இந்த உலக சரத்தின் முகத்தை தேடுறாங்க, உலகத்தின் ஆவியின் முகத்தை தேடுறாங்க, பணம் பொருட்களை எப்படி திருப்பி சேகரிக்கலாம்னு பார்க்கறாங்க. அந்த விதமாக இல்லாம தேவனுடைய முகத்தை தேடி அந்த பொல்லாத வழிகள் எல்லாம் திரும்பினா பொல்லாத வழிகள் எல்லாம் அந்த மேய்ப்பர்கள் மற்ற மேய்ப்பர்களை பின்பற்றாத வழிகள் எல்லாம் பொல்லாத வழி, பொல்லாத வழியில எப்படியோ சம்பாதிச்சிடலாம், எப்படியோ திருப்பி இதுகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம், அதுகளுக்குள்ள ஜீவனே இல்லை. அப்ப ஆனா அதுக்கு பேங்க ஜெபந்தான் பதில் உண்மையில். அதுக்கு மேற்சட்டை எந்த விதமான பதிலும் கிடையாது. அப்ப ஜெபிக்கிற போது கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? அப்ப அவருடைய புயத்தால் ஆற கிரியைகள் அவர் தவிர ரட்சியோடு இல்லை. இந்த விதமான ரட்சிப்பை இந்த விதமான சாத்தால இருந்தோ மரணத்துல இருந்தோ இந்த விதமான அழிவுகள் இருந்து ரட்சிக்கிறதுக்கு தேவனை தவிர ரட்சியோடு ஒருத்தருமே இல்லை. அப்படி எத்தனையோ தரம் 3 தரம் ஏசால பார்ப்பீங்க, என்ன தவிர ரட்சியோடு ஒருத்தரும் இல்லை. என்னபடியால அந்த ரட்சரை நோக்கி திருப்பி அது அவர் நாங்கள் ஜெபிக்கிறதே அவற்றை கிரியைகளுக்கு அந்த வாழ்க்கையில வெளிப்படணும்ன்றதுக்காக வேண்டி அந்த விதமாக ஜெபத்துக்கூடாக தேவனுடைய கிரியைகள் வெளிப்பட்டு இந்த இது எல்லாத்தையும் சிறப்படுத்தி பலப்படுத்தி இன்னும் நிலைநிறுத்தினால் ஒழிய இது ஆற காரியம் இல்லை. என்னபடி எல்லாம் உண்மையிலேயே அவரும் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் ஜெபத்தில் நிலைத்திருக்க தெரியும்.
ஆமென். அவர்கள் மனம் திரும்பி ஜெபத்தில் நிலைத்திருக்கும் போது திரும்ப ஆண்டவன் ஒரு ஆசீர்வாதத்தை அவர்கள் மேல் அருள முடியும்.
Praise the Lord.
மூன்றாவது கேள்வி வந்து, இன்றைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில, யுவதிகள் மத்தியில மன அழுத்தங்கள் ஏற்பட்டிருக்கு. சில குடும்பங்கள்ல கூட மன அழுத்தங்கள் ஏற்பட்டு பிரச்சனைகள் உண்டாயிருக்கு. இந்த பிரச்சனைகளை பின்னுக்கு இருந்து உண்மையாக ஒரு சாத்தாண்ட ஆவி இயக்கி கொண்டிருக்குது. இதன் நிமித்தமா பலர் வந்து மன அழுத்தத்துக்குள்ள போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு விதமான விரக்திக்குள்ள போறாங்க, சிலர் வந்து டிப்ரெஷனுக்குள்ள போறாங்க. இதன் நிமித்தமா இளைஞர்கள் கூட தங்களுடைய வாழ்க்கையை பாவத்துக்கு அடிமையாக வைத்திருக்கிறார்கள். சிலர் வந்து ட்ரக் எடுத்துக்கு போறாங்க, சிலர் பாவ காரியங்கள்ல ஈடுபடுறாங்க. சோ இப்படிப்பட்டவங்களுக்கு தேவன் எப்படி ஒரு மறு வாழ்க்கையை கொடுத்து அவர்கள் மனம் திரும்பி இயேசுவிடத்தில் திரும்பி வரத்தக்கதாய் தேவன் எப்படி அவருடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியும்?
Pretty long question. The thing is, நாங்கள் எப்பொழுதுமே இந்த விதமான இது ஒரு யாதொரு நுகம், இந்த உலகம் கொடுக்குற நுகம் அல்ல சாத்தான் கொடுக்குற நுகம், அந்த அதே மாரி அவங்க கொடுக்குற பாரங்கள், அதுகள் தான் இந்த மாதிரி அழுத்துறது. அப்ப அந்த பாரங்கள் நுகங்கள் என்று வர்ற போது தேவன், இது நீங்க ஏசாயா 10:27 வசனத்தை பார்ப்பீங்க, அவர் கொடுக்குற அபிஷேகத்தின் நிமித்தம் அந்த நுகம் முறிந்து போயும் பாரங்கள் நீக்கப்படும் என்று பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்துன்னு சொன்னாலே அபிஷேகம் பெற்றவர். அந்த கிறிஸ்துவின் அதிகாரம் இப்ப இந்த உலகத்துல உண்டாயிருக்கு. அவர் மரிச்சு உயிர்த்தெழுந்து ராஜாவா பரலோகத்துல இருந்து ஆண்டு கொண்டிருக்கிறபடியால அவருடைய நாமத்துல அந்த அதிகாரம் உண்டாயிருக்கிறது. அதை புரிஞ்சு கொள்ளணும். அந்த அதிகாரம் மேலே அவருடைய ஒரே சரீரமாக ஞானஸ்தானத்துக்குள்ள இணைக்கப்பட்டவர்கள் எல்லாருக்கும் அந்த அதிகாரம் உண்டாயிருக்கிறது. அப்ப அந்த என்ன அதிகாரம் இல்லாம உங்களை தப்பு ரொம்ப தள்ள முடியாது. அப்ப அந்த விதமாக இப்ப இயேசுடைய நாங்க ஞானஸ்நானத்தை கூடாக அவர் ஆவி கூடாக ஆவியானுடைய ஞானஸ்நானம் சொல்ற போது கூட அவர் ஆவியானவர் அவர் தலையா இருக்கிற அந்த சரீரத்துல ஒரு அங்கமாக தான் எங்களை சேர்க்கிறது. அந்த விதமாக சேர்க்கிற போது ஒரு சங்கீதமே இருக்கு இல்லையா, இந்த மாரி அந்த ஹை பிரீஸ்டுக்கு மேல ஊற்றப்பட்ட அந்த எண்ணெய் எண்ணெயை தான் எப்பொழுதும் நோய் நீங்க ஒப்பிடுறது, வழிஞ்சு உடம்பு பூராக ஓடுறது என்று சொல்லி அந்த ஆரோனுக்கு ஒப்பிடப்பட்ட அதே மாதிரி தான் இயேசுக்கு மேல் உள்ள அதே அந்த அபிஷேகம் எங்களுக்குள்ள வந்து சேர்றது தான் அந்த ஞானஸ்நானம் கூட இணைக்கப்பட்ட அந்த அனுபவம். அந்த விதமாக அதை தேட தெரியணும் என்று சொன்னா அந்த விதமா தேடுற போதுதான் அந்த முதலாவதாக ஆவியால நிறைக்கப்பட்ட போது இப்ப அவங்க குடிச்சிட்டாங்கன்னு யோசிக்கிறாங்க. இவன் அதே விதமாக நாம சந்தோஷமா இருக்கிறத பாக்குறாங்க. இப்ப இந்த ஜனங்களையும் ஓடுறாங்க, ஹாப்பி அவர்னு சொல்றோம், துயரமா இருக்கிற போது அந்த ஹாப்பினஸை காட்டுறதுக்கு. அதே மாரி நான் சொல்றது குடிக்கிற இடங்களை பப் என்று சொல்றோம் இல்லையா, ஹாப்பி அவர்னு தான் சொல்றது. அதே விதமாக பேசுறதுக்கு தைரியம் இல்லாம இருக்கிற போது குடிச்சா தைரியத்தோட பேசுவாங்க. அதெல்லாம் இந்த உலகத்து ஆவி கொடுக்குற விஷயங்கள், இந்த ட்ரக்குகள் எல்லாமே. அது வந்து ஆனால் தேவனுடைய ஆவியான ஜனங்களும் குடிச்சிட்டு நம்ம சொன்னோம் அப்படியே அதே சாயல்கள் எல்லாம் காணப்பட்டபடி அதான் ஆவிக்குள்ள சந்தோஷம்னு சொல்றது. அந்த விதமாக அதனால இந்த குடிப்பு மேலும் தேவராஜ்யம் குடிப்பும் புசும் மேல
நீதியும் சமாதானம்
நீதியும் சமாதானமும் ஆவிக்குள்ள சந்தோஷம், ஆவிக்குள்ள உள்ள சந்தோஷம். அதே விதமாக மதுபானத்தால் நிறையாமல் ஆவியால் நிறைந்து என்ன விதமாக கீர்த்தனங்கள் பாடி இப்ப குடிச்சிட்டு பாடுவாங்க. அந்த பாடு அந்த ஹாப்பியோன்னு சொல்றதுல எல்லாம் தான் செய்யறாங்க, உண்மையில கரோக்கிய வச்சு பாடி அந்த விதமாக அந்த உலகம் கொடுக்கணும்னு இருக்கு, தேவன் கொடுக்கணும்னு இருக்கு. ஆனா உலகம் கொடுக்கறதெல்லாம் வியாதியை கொண்டு வரும், மரணத்தை கொண்டு வரும். அந்த விதமாக வழிநடத்தப்படுறதெல்லாம் மரணத்துக்கு எதுவான ஒன்று. ஆனா தேவன் கொடுக்கிறது ஜீவனுக்கு எதுவான ஒன்று. ஆனபடியால் தான் அது ஈவன் அந்த அபிஷேகம் பெற்ற இயேசு அவர் இது இயேசு 61ஆம் அதிகாரத்துல என்ன விதமாக இந்த சுவிசேஷ பிரசங்கிக்கிறது ஆண்டவர் அபிஷேகம் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு அதுதான் முதலாவது பிரசங்கத்துல நசரத்திலே அவர் ரீட் பண்ணினது. அப்ப அந்த விதமாக கூட அதுல அந்த இடத்துல எப்படி எழுதப்பட்டிருக்கு அந்த முகம முடியல அனுபவத்தை பாருங்க. என்ன மாதிரி உங்களோட சாம்பலுக்கு நீங்க சாம்பலை போல ஃபீல் பண்ற போது சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை, அதே விதமாக ஒடுங்கின ஆவின்னு சொல்றா அந்த டிப்ரெஷன், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியினுடைய, அதே விதமாக துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை, சியோன் மேல ஆனந்த சியோன் செவிச்சுக்குள்ள அவர் கட்டளையிடுவார் என்று அந்த விதமாக அந்த விதமான அனுபவத்துக்குள்ள போறதுக்கு உண்மையிலேயே பரிசுத்த ஆவியால நிறைகிறது எப்படின்னு சொன்னா நாங்க இயேசுடைய நாமத்துக்கு மேல விசுவாசத்தை வைக்கிற போது என்ன, அதாவது உண்மையிலேயே அவருக்கு ஊடாக நாங்க தேவன் எப்பவுமே திரும்பி வர முடியும். அதுதான் வாசல். அவர் தான் நானே தான் வாசல்னு சொல்றார். எந்த நிலையில விழுந்திருந்தாலும் ஆண்டவர் அந்த வாசலை திறந்து வச்சிருக்கார். அந்த கெட்ட புத்திரனை போல எந்த நேரத்திலுமே எந்த நிலைக்குள்ள விழுந்திருந்தாலுமே தாவீதை போல விபச்சாரம் போல எல்லாம் பண்ண பிறகுமே அவன் அந்த வாசலுக்குள்ளால வந்து திருப்பி தேவனோட இணைந்து தப்புறதை பார்க்கிறோம். அந்த விதமா அந்த வாசல் கூடாக பிரவேசிச்சு தேவன் கொடுக்குற சந்தோஷத்தையும் தேவன் அந்த விதமாக எல்லாற்றையுமே மாற்றி அமைக்கிற யோபின் வாழ்க்கையில வேறங்க இந்த மாதிரி அவ்வளவெல்லாம் அழிஞ்சு எல்லாமே இல்லாம போனதுல உன் அந்த விதமாக தேவனோட அண்டி கொண்டபடியால முதல் இருந்த போல ரத்தத்தனியான பலனை கொடுக்குறத பார்க்கிறோம். அதே மாதிரி யோசப்பின் வாழ்க்கையில அவங்க எவ்வளவோ அநியாயம் செய்திருக்கோம், தேவன் அவனை உயர்த்தி அதை வேணாக அதாவது தேவனை அண்ட தெரியும், திருப்பி திருப்பி வந்து தேவன் அண்ட வந்து சேர்ந்து அவற்றை செட்டில் இல்லை தஞ்சமடைய தெரியணும். அந்த லைஃப் ஸ்டைலை டெவலப் பண்ணணும். டெவலப் பண்ணாதான் அதில் விடுதலை உண்டு.
அருமையான இளைஞர்களே, யுவதிகளே, நீங்கள் இயேசுவிடத்துல வரும்போது அவர் கொடுக்கிற அந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் உண்மையாகவே இந்த உலகம் கொடுக்கிற ஆனந்தத்தை விட மிகப்பெரிய ஒரு பரமானந்தமாய் இருக்கும் என்கின்ற ஒரு கருத்தை உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகிறேன். கடைசியாக ஒரு கேள்வி வந்து பேதுருடைய வாழ்க்கை. பேதுருடைய வாழ்க்கையில அவர் இயேசுவை நோக்கி கடல்ல நடந்து கொண்டு இயேசு கடல்ல நடந்து வர்றதை பார்த்துட்டு அவரும் பார்க்கிறார், ஆண்டவர் கடல்ல நடக்கான்னு நானும் நடந்துக்கிறவான்னு சொல்ல இயேசு சொல்றார் வான்னு சொல்லி. அவர் கடல்ல நடந்து கொண்டு வரைக்குள்ள சுற்ற வர புயலும் காற்றும் சுத்த வரகளை பார்த்தோன்னே திடீரென்று அந்த தண்ணீர்ல தாழ தொடங்கிட்டார். தாழ தொடங்கினோடனே பயந்துட்டார். பயந்த உடனே உடனே ஆண்டவரை பார்த்து சொல்ற, அற்ப விசுவாசி என்று ஒரு வார்த்தையை சொல்ற, அற்ப விசுவாசி ஏன் பயப்படுற என்று சொல்லி கையை கொடுத்து தூக்கி திரும்பி அவரை நோக்கி வேலை பண்ற. இதே விதமான அனுபவம் இன்றைக்கு எங்கட வாழ்க்கையில நாங்கள் கடன் பிரச்சனை என்கின்ற ஒரு காரியத்துல தாண்டு கொண்டு போறோம், மூழ்கி கொண்டு போறோம். குடும்ப பிரச்சனை இன்னொரு பக்கம் தாண்டு கொண்டு போகுது, இன்னொரு பக்கம் இந்த மோர்கேஜ்கள், நிறைய பேருக்கு மோர்கேஜ்கள் பெரிய பிரச்சனை, அதுவும் பெரிய ஒரு தாண்டு கொண்டு போறோம். எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்றது, மிகப்பெரிய ஒரு மலையை போல சாத்தான் பிரச்சனை உண்டாக்கி கொண்டிருக்கான். இதுல இருந்து எப்படி பேதுருடைய அனுபவத்தை இருந்து நாங்கள் கற்றுக்கொள்றோமோ அதே விதமா இயேசு எப்படி காப்பாற்ற முடியும் என்ற ஒரு விஷயத்தை நீங்க சொல்லுங்க.
இந்த விஷயத்துல அதாவது வந்து பதட்டத்தின் ஆவி, அந்த இந்த நேரங்களை பதறது, அதுதான் இந்த நேச்சுரல் டெண்டன்சி, பதறது. பதறபடியாக தான் என்ன ஏன் நாங்க பதறுறோம்? இந்த பதட்டம் எல்லாத்துக்குமே காரணம் திரும்பவும் தேவனை தவிர ரட்சிக்கிறதும் இல்லை. மரணத்திலிருந்து ரட்சிக்கிறதுக்கோ, சாத்தானிலிருந்து ரட்சிக்கிறதுக்கோ, கெட்ட வல்லமையில இருந்து ரட்சிக்கிறதுக்கோ, அதுதான் பொல்லாப்புக்கு பயப்படேன்னு சொன்னா தேவன் கூட இருக்கிறார். நான் அந்த சங்கீதம் 23வது நான் நல்ல மேய்ப்பன் என்ற போது நான் வந்து மரணங்களின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். என்ன காரணத்தால் தேவன் கூட இருக்கிறார், அவருடைய கோலும் தடியும் எங்களை தேற்றும். அப்ப அந்த விதமாக அந்த அந்த உண்ண புரிஞ்சு கொள்ளணும். அந்த பதட்டத்தின் ஆவிக்குரிய காரணமே நாங்கள் எங்களை ரட்சகராக பார்க்கிற, இல்லை சுற்றுகிற ஜனங்களை ரட்சகராக பார்க்கிற போது அப்ப இருக்கிற விஷயங்களை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி அதை ஜெயம் கொண்டலாம் எத்தனைப்பால் தான் பதறது. அந்த புயல் ஏற்கனவே அடித்து கொண்டிருக்கு. இப்ப எதிரும் அங்க முதலே இரவுகளுக்கெல்லாம் அவங்களுக்கு வரை கொண்டிருந்த போதுதான் இயேசு நடந்து வந்தது. இது ஒரு புது புயல் அல்ல. அதனால இந்த நாங்கள் ஓடுற ஓட்டம் வந்து விசுவாசத்தை தொடக்கிறோம் முடிக்கிறோம் இயேசுவை நோக்கி. அப்ப ஒன்று இல்லைன்னு சொன்னால் அவரை நோக்கு அந்த அது அந்த அவரை ரட்சகர்ல இருந்து விலகி இந்த எங்களை நோக்கியோ இல்லை இந்த சூழலை நோக்கி வர்ற போதுதான் அந்த விதமாக அந்த விசுவாசம் ஒழிஞ்சு போன நிலையில தேவன் கிரியைகள் வெளிப்பட முடியாது, ரட்சிப்பின் கிரியைகள். அப்ப அந்த அதுதான் அற்ப விசுவாசம். விசுவாசம் தணிஞ்சு போறது, ஒன்று தணிஞ்சு போறதில் ஒளிஞ்சு போறது. ஏன்னோ அதுதான் இயேசு கூட ஜெபிக்கிறத பார்ப்போம். தான் அந்த பிரிஞ்சு போய் திருப்பி இப்ப சரீர ரீதியாக பிரிஞ்சு ஆவிக்கு ரீதியாக கூட எங்களோட தான் இயேசுங்களை கூட கூட இருக்கிறார். அது கடைசி பெரியந்தவங்க உங்களோட கூட இருப்பேன்னா ஆவி கூடாக. அதே மாதிரி எங்களுக்குள்ள வாசம் செய்யணும் ஆவியானவர் சரீரத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். அப்ப எங்களுக்குள்ளே எங்களுக்கு மேல எங்களுக்கு ஊடாக எங்களுக்கு மத்தியில பிதா இருக்கிறான் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப பிதா குமாரன் பரிசுத்த ஆவியா இந்த ஃபுல்னஸ் ஆஃப் காட் என்று சொல்றது இந்த நாலு டிமென்ஷன்லும் அவங்க இருக்கிறாங்க. அந்த கூட இருக்கிறது அந்த அதுக்கு மேல் உள்ள அவருக்கு மேல் உள்ள விசுவாசம் தான் அந்த மெயின் திங். அதை தணிஞ்சு போகாம பார்த்துக்கொள்ள தெரியணும். அதே விதமாக ஒளிஞ்சு போகணும்னு சொல்றது அவர் அந்த அதை வந்து முட்டு முழுதாக அந்த அந்த எண்ணமே போயிடுறது. போயிட்டாது அந்த மாதிரி தான் வந்து நீ குணப்பட்ட பின்பு திரும்ப இயேசு தான் போறாரு பின்னுக்கு போய் அவனுக்கு குணப்பட்ட பின்னா திருப்பி கொண்டு வர்றதுக்கு. இந்த அற்ப விசுவாசமான இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு போட்டுக்குள்ள அவர் படுத்திருக்கிற நித்திரையாக அவங்க புயலை பார்த்து அழிய போறோமா, நீங்க என்ன எங்களை பற்றி ஒரே பண்ணல என்று சொன்ன போது அற்ப விசுவாசம் என்ன சொல்றேன் என்ன சொன்னா கூட இருக்கிறது அதுதான் அந்த அந்த தைரியம்.
தைரியம்.
அதே விதம் அதுக்கெல்லாம் பதில் இருக்கு. அதே விதமாக இவன் பேங்க முதலாவது ஒரு ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கன்ற அற்ப விசுவாசம் என்ன சொன்னா அதை முதலாக தேடாமல் மற்றதில் முதலாக தேடுறதுக்கு உரியதுன்னு சொன்னா அந்த விசுவாசம் மூவ் பண்ணிடுது. அவருக்கு அவர் அல்ல அந்த ஆன்சர், வேறு எதுக்குள்ளே அந்த ஆன்சர் இருக்குன்னு சொல்லி அது விசுவாசம் தணிஞ்சு போறது ஒளிஞ்சு போறதுன்னு சொல்றது. அப்ப உண்மையாகவே அந்த பக்கத்தை எங்களோட கூட இருக்கிற தேவனுடைய கோலும் தடியும் தேட்டம், அவருடைய கிருபையும் அவருடைய கிரியைகளும் எல்லாம் அதுதான் எங்களை தாங்குறது.
கர்த்தரோட புயம் யாருக்கு வெளிப்பட்டது? நீங்க புயத்தை பற்றி படிப்பாங்க, ஒரு இடத்துல போட்டிருக்கு, அவர் தன்னுடைய நீதியும் மேல சகத்தினால சாங்குறார். இன்னொரு வந்து இந்த அவர் அந்த உலகத்துல தேடின போது ஒரு இணைப்பாடும் இல்லாதபடி அவருடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாகி அவரை தாங்கிறது சொன்ன உண்மையில சேர்ச்சை தாங்கிறதுங்க. சேர்ச் வந்து அவரால் உண்டான உண்டு. ஏன்னா மறுபடியும் பிறக்கிறதுக்கு அவருடைய வசனத்தெல்லாம் நாங்கள் மறுபடியும் பிறந்தது அவருடைய ஆவியாலே. அந்த விதமா உண்டாக்கப்பட்ட அந்த அவைகளை சேர்த்து அந்த சரீரத்தை தாங்கிறது தேவன் உண்மையில. அப்ப அந்த விதமா தேவனுடைய புயத்தால் தாங்கப்படுற வாழ்க்கை தான் நித்திய ஜீவன். மாமிச புயத்தால் தாங்கப்படுற வாழ்க்கை வந்து நித்திய ஜீவன் அல்ல. அதே விதமாக சாத்தான் வந்து எல்லாத்தையும் எல்லாருமே இந்த உலகத்தையும் மேனதுக்கு எதுவாக தான் வழி நடத்துகிறான். அப்ப அவன புயத்தால் தாங்கிறதுக்கெல்லாம் பதில் இல்லை. அப்ப எல்லாத்துக்கும் உண்மையாக தேவனுடைய புயத்தால் தாங்கப்படுற வாழ்க்கையில நிலைச்சிருக்க தெரியணும். அப்படி நிலைச்சிருக்க தெரிகிற மாதிரி தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு மேலே நம்பிக்கை வைக்கணும். அப்படி நம்பிக்கை வைக்கிற போதுதான் என்னதான் வந்தாலுமே நாங்க பதற மாட்டோம். அப்படித்தான் அதுக்கெல்லாம் அந்த பதில் இருக்கு தேவனுக்குள்ள.
ரொம்ப நல்லது. நாங்கள் தேவனுக்கு மேலே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கை கொண்டிருக்கும் மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வேளையிலும் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலை கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்கின்ற அந்த உண்மையான காரியத்தை சொல்லி நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.